கோவை வாழ் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் ஒருங்கிணைந்து ஒற்றுமையுடன் ஸ்ரீ விஸ்வபிரம்மா ஜெயந்தி விழா என்ற விழா செப்டம்பர் 14ஆம் தேதி அன்று விஸ்வகுல சந்தங்கள் அனைவருடைய வாழ்வு முன்னேற்றம் அடைய வேண்டியும், இந்த உலகத்தில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்வு முன்னேற்றம் அடைய வேண்டியும், தொழில் ஐஸ்வர்யம் பெருகி உலகமெல்லாம் சிறப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காக உண்மையான தொழிலாளர் தினமாக இருக்கக்கூடிய விஸ்வகர்மா ஜெயந்தி விழா செப்டம்பர் 17ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த விழாவானது காலையில் மகா கணபதி ஹோமம், விஸ்வ பிராமண ஹோமம் மற்றும் காயத்ரி தேவி ஹோமத்துடனும், மாலை சிறப்பான அன்னதானத்துடனும், மதியம் 5 மணிக்கு மேல் விஸ்வ பிரம்மா காயத்ரி தேவி பஞ்சலோக சிலைகள் உலக நலன் வேண்டி திருவீதி ஊர்வலமானது கோவை கடைவீதி காமாட்சி அம்மன் ஆலயத்துடைய வளாகத்தில் தொடங்கி கடைவீதி, ரங்கேகன்ற வீதி, பைசான் வீதி மற்றும் சலிவன் வீதி, காந்தி பார்க் மற்றும் கோவையில் இருக்கின்ற சுமார் 2.5 லட்சம் மக்களுடைய வாழ்வு சிறப்படைய வேண்டியும், கோவையில் இருக்கின்ற பல கோடி மக்களுடைய தொழில் முன்னேற்றம் அடைய வேண்டி இந்த விஸ்வபிரம்மா ஜெயந்தி விழாவை இந்த விழாக்குழு நடத்துகிறார்கள். இது ஏதோ விஸ்வகர்மா சமுதாயப்பட்ட நிகழ்ச்சி கிடையாது. உலக மக்கள் எல்லாத்துக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த விழா சிறப்பாக நடந்தால் காட்டன் சிட்டி என்கின்ற தென்னிந்தியா மான்செஸ்டர் என்ற இந்த கோவை மாநகர் மீண்டும் தொழில்துறை முன்னேறும், திருப்பூர் முன்னேற்றம் அடையும், மோட்டார் தொழில் முன்னேற்றம் அடையும் மற்றும் இரும்பு, தச்சு, பாத்திர தங்கநகை வேலை செய்கின்ற அனைத்து ஐந்தொழிலாளர்களும் கோவை நடைபெறுகின்ற இந்த ஐந்தொழிலாளர் ஊர்வலத்திற்கு ஒற்றுமையுடன் கோவையை பூர்வீகமாக கொண்டு வாழ்கின்ற அத்தனை சொந்த பந்தங்களும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாரும் இந்த விழாவில் கலந்துக்கணும். மொழி, தொழில் வேதனை இல்லாமல் எல்லா மக்களும் கலந்துக்கணும்னு நாங்கள் சொல்லிக்கிறோம். இதை கோவை வாழ் விஸ்வகர்மா சமாஜம் அனைவரும் ஒருங்கிணைந்து செய்கிறார்கள். இந்த விழா கமிட்டியினுடைய இந்த நிகழ்ச்சி சிறப்புட விஸ்வகர்மா ஜெகத்குருவா இருக்கின்ற நான் பூர்ண அருளாசி வாழ்த்தும் ஆதரவு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு பூர்ண அருளாசி. இவர்கள் தான் இனி எல்லா காலகட்டங்களிலும் கோவையிலே சிறப்பாக விஸ்வகர்மா ஜெயந்தி ஊர்வலத்தை நடத்துவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.